செலன்ஸ்கி ஒயிட் ஹவுஸ் மற்றும் ஓவல் ஆபீஸ் இருந்து வெளியேறி காரில் சென்றார். இதற்கிடையே ட்ரம்ப் பென்ரன் ட்வீட் செய்தார், ஜெலன்ஸ்கிக்கு இந்த போரை நிறுத்துவதில் ஆர்வம் இல்லை. அவர் நிறுத்த விரும்பினால் அந்த நேரத்தில் திரும்பி வந்து பேச அமெரிக்க பிரசிடென்ட் தயாராக உள்ளார். சில நேரங்களில் இது போன்ற ஆர்குமெண்ட்ஸ் மற்றும் பிரச்சனைகள் உலகில் முதல் முறையாக நடக்கும். அமெரிக்க பிரசிடென்டின் ஆபீஸில் இந்த பிரச்சனைகள் எழுந்துள்ளன. நான் புரிந்து கொண்டதாவது, ஜெலன்ஸ்கி மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மீட்டிங்குக்கு வந்துள்ளார். ஏனெனில் இந்த போர் மூன்றாம் ஆண்டுக்குள் நுழைந்துவிட்டது. ஜெலன்ஸ்கின் ஆர்வம் என்பது இதற்கு அமெரிக்கா தான் காரணம் என்பதால் அமெரிக்காவே செக்யூரிட்டி வழங்க வேண்டும். இங்குதான் ஜெலன்ஸ்கி இந்த போரை தூதரக முறையில் நிறுத்த வேண்டும். இந்த இரண்டு நாடுகளும் சிக்கியுள்ளன. மிகவும் அதிகம் பாதிக்கப்பட்டது உக்ரைன். அவர்களின் மக்களில் எத்தனை பேர் வேறிடம் பெயர்ந்துள்ளனர். அமெரிக்கா அவர்களுக்கு மூணு ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை வழங்கியுள்ளது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இரண்டு குழுக்களையும் வரவழைத்து பேசும்போது எமோஷன்ஸ் வரலாம். ஏனெனில் போர் பாதிப்புகள் உள்ளன, மக்களின் பிரச்சனைகள் உள்ளன, அந்த நாடு அழிந்துவிட்டது. ஆனால் ஜெலன்ஸ்கிக்கு அங்கு மெச்சூரிட்டி காட்ட வேண்டும். அவர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, அவருடன் பேசுபவர் அவருக்கு அதிகம் உதவிய அமெரிக்க பிரசிடென்ட் பைடன் அல்லது ஒபாமா போன்றவர் அல்ல. இவர் வேறு. இவர் நேர்முகமாக பேசுவார். ஏனெனில் டொனால்ட் ட்ரம்புக்கு இந்த தூதரக நயம்பாவங்கள் மற்றும் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் எதுவும் இல்லை. வந்ததை வைத்து பேசுவார். இது அவரது நேச்சர்.